வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் தேட போறோம். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எது முக்கியம்? திறமையா, இல்ல நல்ல தொடர்புகளா, இல்ல கரெக்ட் டைம்ல கரெக்ட் இடத்துல இருக்கிறது மட்டுமா?
இதெல்லாம் ஓரளவுக்கு தேவைப்படலாம். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் சொல்றது இதெல்லாம் விட அடிப்படையான ஒண்ணு இருக்குன்னு.
ஆமா, நம்ம எல்லாருக்குமே ஆசைகள், இலக்குகள் இருக்கு. ஆனா சில பேர் மட்டும் எப்படி அவ்ளோ பெரிய விஷயங்களை சாதிக்கிறாங்க? அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தி என்ன?
அது அவங்க மனசுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த மாற்றம். வெறும் விருப்பம், அதாவது ஒரு விஷ் நிலையிலிருந்து ஒரு அசைக்க முடியாத முடிவு, ஒரு டிசிஷன் நிலைக்கு மாறுறது.
சரி, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இந்த மனமாற்றம், அதாவது ஒரு விருப்பத்திலேருந்து முடிவுக்கு போறது, உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தலாம்னு நாம இன்னைக்கு விவாதிக்க போற இந்த கருத்துக்கள் சொல்லுது.
முதல்ல விருப்பத்துக்கும் முடிவுக்கும் உள்ள அந்த அடிப்படை வேறுபாடு என்ன?
அப்புறம் வெற்றிக்கு ஒரு நுழைவு கட்டணம், அதாவது price of admission கொடுக்கிற மனநிலைனா என்ன, அதை எப்படி வளர்த்துக்கிறது?
அடுத்தது திரும்பி வர முடியாத புள்ளி, பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன்னு சொல்றோமே, அதை எப்படி நம்ம இலக்குக்காக உருவாக்குறது?
சரி, அதுக்கப்புறம் நம்ம லட்சியங்களுக்கு ஒரு தெளிவான கட்டிட வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் எப்படி தயார் பண்றது?
கடைசியா, இது ரொம்ப சுவாரஸ்யமானது, நம்ம குறைபாடுன்னு நினைக்கிற விஷயத்தை எப்படி நம்மளோட பெரிய பலமா, ஒரு சூப்பர் பவரா மாத்துறது?
ஆமா, இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
இது நிஜமாவே ஒரு முக்கியமான அலசல். ஏன்னா இது வெறும் தியரி இல்ல, இது நடைமுறையில வெற்றி அடைய ஒரு வழி. இந்த மனமாற்றம் உங்க சிந்தனைய, உங்க செயல்களை எப்படி மாத்துதுன்னு பார்ப்போம்.
சரி, முதல்ல விருப்பம், முடிவு, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
விருப்பம்ங்கிறது பெரும்பாலும் ஒரு செயலற்ற நிலை, பாசிவா இருக்கிறது. எப்படி சொல்றது, ஒரு பஸ்ல போற பயணி மாதிரி நீங்க.
ஆமா, ஜன்னல் வழியா வேடிக்கை பார்க்கலாம், அவ்வளவுதான். வண்டிய நாம ஓட்டல. நான் ஃபிட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இல்ல என் பிசினஸ் ஐடியா ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி.
சரிதான். இதுக்கு பெரிய எனர்ஜியோ விலையோ நாம கொடுக்கறது இல்ல.
ஆனா முடிவு அப்படி இல்ல, அது ரொம்பவே ஆக்டிவ். நீங்க தான் டிரைவர் சீட்ல இருக்கீங்க.
கரெக்ட். ஸ்டீரிங் உங்க கையில. நான் ஃபிட்டா இருப்பேன், அதுக்கு என்ன செய்யணுமோ செய்வேன். இந்த பிசினஸை நான் ஜெயிக்க வைப்பேன், அதுக்கு என்ன விலை கொடுக்கணுமோ கொடுப்பேன்னு சொல்றது.
சொல்லப்போனா விருப்பம் ஒரு லாட்டரி டிக்கெட் மாதிரி, வந்தா வரட்டும்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
ஆனா முடிவுங்கிறது நீங்க கட்டப்போற வீட்டுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. நீங்க ஒவ்வொரு செங்கலா பார்த்து பார்த்து கட்ட போறீங்க. திட்டம் உங்க கையில இருக்கு.
முக்கியமான விஷயம் என்னன்னா பொறுப்பேற்கிறதுல உள்ள வித்தியாசம். விருப்பம் சூழ்நிலை தானா மாறும்னு நம்புது.
ஆமா. ஆனா முடிவு இல்ல, நானே சூழ்நிலையை உருவாக்குவேன்னு சொல்லுது. இது நம்பிக்கையிலிருந்து செயலுக்கு போற ஒரு பெரிய படி. நீங்க பொறுப்பை ஏத்துக்கிறீங்க.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த மன மாற்றத்தோட ஒரு முக்கியமான பகுதி நுழைவு கட்டண மனநிலை, price of admission mindset அப்படின்னு சொல்றோம்.
உங்க ஆசை ஒரு உறுதியான முடிவா மாறும்போது உங்க கேள்வி மாறும். எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்காம நான் எப்படி இதுக்குள்ள நுழையிறதுன்னு கேட்க ஆரம்பிப்பீங்க.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கு பாருங்க.
நீங்க ஒரு பெரிய ஹை ஃபேஷன் டிசைனர் ஆகணும் ஒரு லட்சியம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
வெறும் விருப்பத்தோட இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு? தான் ஊர்லயே உட்காந்துக்கிட்டு நோட் புக்ல டிசைன் வரைஞ்சு பெரிய கம்பெனிகளுக்கு மெயில் அனுப்புவார்.
ஆமா, பொதுவான மெயில் ஐடிக்கு.
பதில் வரலன்னா சரி, ட்ரை பண்ண முடியல, நமக்கு ராசி இல்ல அப்படின்னு விட்டுடுவார்.
ஆனா முடிவு எடுத்தவர் அவர் யோசிப்பார், இந்த துறை எங்க இயங்குது, நியூயார்க், பாரிஸ், அங்க போகணும், அதுக்கு பணம் சேர்ப்பார்.
அங்க போன உடனே டிசைனர் ஆக முடியாதுன்னு தெரியும். சோ அந்த கம்பெனிக்குள்ள அந்த சூழலுக்குள்ள நுழைய என்ன வழி இருக்கோ அதை செய்வார்.
எப்படி சொல்றது, ஒரு receptionist வேலை கிடைச்சா கூட சரி, இல்ல ஒரு அசிஸ்டன்ட் டு அன் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சா கூட பரவாயில்லன்னு ஏத்துக்குவாரு.
ஆமா, ஏன்னா அவங்க நோக்கம் அந்த சூழலுக்குள்ள போறது.
இதுல இருக்கிற விஷயத்த பாருங்க, அவங்க சும்மா ஃபோன் அட்டன் பண்றதில்ல, அந்த கம்பெனியோட கல்ச்சரை உள்வாங்குறாங்க, முக்கியமானவங்க பேசுறத கேக்குறாங்க, யார் யார் என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
கண்டிப்பா ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு சின்ன உரையாடல் கூட அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம்.
இங்க நுழைவு கட்டணம்ங்கிறது என்ன? அது பணிவு, ஹியூமிலிட்டி. அப்புறம் உடனடியா பலன் எதிர்பார்க்காம அந்த சூழல்ல இருக்கணுங்கிற மனப்பான்மை.
ஆமா, இந்த மனநிலை, அதாவது இலக்கை நோக்கி போகும்போது எந்த வேலையும் சின்னதில்லைங்கிற எண்ணம், இதுதான் நீங்க ஒரு உண்மையான முடிவை எடுத்துட்டீங்கங்கிறதுக்கான அடையாளம்.
நீங்க உங்க இலக்குகளை யோசிச்சு பாருங்க. அந்த சூழலுக்குள்ள நுழைய நீங்க என்ன சின்ன விலை கொடுக்க தயாரா இருக்கீங்க?
சரி, அடுத்ததா உண்மையான முடிவோட இன்னொரு முக்கியமான அம்சம், திரும்பி வர முடியாத புள்ளிய உருவாக்குறது. Point of no return.
அதாவது பின்வாங்கவே முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்துறது. இது உங்க வெற்றியை ஒரு விருப்பமா மட்டும் பார்க்காம ஒரு அத்தியாவசிய தேவையா, ஒரு நெசசிட்டியா மாத்துது.
ஏன்னா நம்ம இயல்பு என்ன? நம்ம கிட்ட ஒரு பிளான் பி இருந்தா பிளான் ஏ கொஞ்சம் கஷ்டமானா போதும், உடனே பிளான் பிக்கு தாவிடுவோம்.
சரிதான்.
இதுக்கு ஸ்பாங்க்ஸ் நிறுவனத்தோட நிறுவனர் சாரா பிளேக்லியோட கதை ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அவங்க அப்போ ஃபேக்ஸ் மிஷின் சேல்ஸ்ல இருந்தாங்க இல்லையா?
ஆமா, அப்போதான் அவங்களுக்கு அந்த புதுவிதமான ஷேப்வேர் ஐடியா வந்தது. வெறும் விருப்பம் மட்டும் இருந்திருந்தா அந்த ஐடியா மனசுலயே இருந்திருக்கும்.
இல்ல நண்பர்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எப்பவாச்சும் இதை பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பாங்க.
ஆனா சாரா ஒரு முடிவு எடுத்தாங்க. அவங்க வேலைய விட்டது அவங்களோட point of no return. இல்ல, அது சில சமயம் தேவையில்லாத ரிஸ்க்.
அவங்க எடுத்த முடிவு நிதி சார்ந்தது, ஃபைனான்சியல்.
ஆமா, அவங்க தன்னோட வாழ்நாள் சேமிப்பு ஒரு $5000 அதை எடுத்து அந்த ஐடியாவுக்கு புரோட்டோடைப் பண்றதுக்கும் பேட்டன்ட் வாங்குறதுக்கும் முழுசா முதலீடு செஞ்சாங்க.
அந்த நிமிஷம் அந்த $5000 போனது போனதுதான், திரும்ப வராது. அவங்க தங்களோட ஃபைனான்சியல் சேஃப்டி நெட்டை எரிச்சிட்டாங்க. அதுதான் அவங்க எரிச்ச கப்பல், பர்ன் the ship.
அந்த நிமிஷத்துல இருந்து அவங்க அந்த முயற்சியை ஜெயிக்க வச்சே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. எப்படியாவது உற்பத்தி பண்ணணும், கடைகளுக்கு கொண்டு போகணும்.
ஆமா, தோத்துட்டா அந்த $5000 போச்சு, அத்தனை வருஷ சேமிப்பு காலி. இந்த ஜெயிச்சே ஆகணும், இந்த மஸ்ட் சக்சீட் அழுத்தம் இருக்கே,
அது ஒரு பயங்கரமான உந்துதல். சாதாரண விருப்பத்துல அது கிடைக்காது.
இது ஒரு உளவியல் உந்துதல், சைக்கலாஜிக்கல் ட்ரிகர். உங்க முக்கியமான இலக்குக்கு நீங்க எப்படி ஒரு பெரிய ஆபத்து இல்லாம ஒரு திரும்பி வர முடியாத புள்ளிய உருவாக்க முடியும்னு யோசிக்கணும்.
சரி, இப்போ மனநிலைய பத்தி பேசிட்டோம். ஆனா ஒரு முடிவு மட்டும் போதாது. அதுக்கு ஒரு திசை வேணும், ஒரு திட்டம் வேணும்.
ஆமா, உங்க முடிவை ஒரு செயல் திட்டமா, ஒரு கட்டிட வரைபடமா, ப்ளூ பிரிண்டா மாத்தணும்.
ஒரு வீடு கட்டணும்னா சும்மா சுத்தியல தூக்கிட்டு போவோமா? இல்ல, முதல்ல ஒரு ஆர்கிடெக்ட பார்த்து ஒரு விரிவான திட்டம் வாங்குவோம்.
அதே மாதிரி தான் நம்ம இலக்குகளுக்கும். இந்த வரைபடத்துல 6 முக்கியமான பகுதிகள் இருக்குன்னு நாம இன்னைக்கு பார்க்குற இந்த விஷயம் சொல்லுது.
முதலாவது, துல்லியமான விவரக்குறிப்புகள், எக்ஸாக்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். ரொம்ப ரொம்ப குறிப்பா இருக்கணும்.
எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும்னு சொன்னா ஆர்கிடெக்ட் என்ன செய்வார்? ஒன்னும் பண்ண முடியாது. 3000 சதுர அடி, 3 பெட்ரூம், பார்க்கிங் வசதியோட வேணும்னு சொன்னாதான் வேலை நடக்கும்.
அதே மாதிரிதான் நான் பணக்காரன் ஆகணுங்கிறது விருப்பம். நான் ஜூன் 1, 2027க்குள்ள $250,000 சம்பாதிப்பேன் அப்படிங்கிறது விவரக்குறிப்பு.
நான் ஹெல்த்தியா இருக்கணுங்கிறது விருப்பம். நான் 180 பவுண்ட் எடைக்கு வந்து 12% பாடி ஃபேட்டோட இருப்பேன் அப்படிங்கிறது விவரக்குறிப்பு. Clarity is power. அந்த தெளிவு ரொம்ப முக்கியம்.
இரண்டாவது, விலை மதிப்பு, the price. எதுவுமே இலவசம் இல்ல. அந்த இலக்குக்காக நீங்க என்ன விலை கொடுக்க போறீங்க?
இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இதை யோசிக்கிறதே இல்ல. அது உங்க நேரமா, உழைப்பா, இல்ல சில கெட்ட பழக்கங்களை விடுறதா, தினமும் 50 பேருக்கு கோல்ட் கால் பண்றதா?
நீங்க $250,000 சம்பாதிக்கணும்னா அதுக்கு சமமான என்ன மதிப்பை நீங்க உங்க உலகத்துக்கு, உங்க சமூகத்துக்கு கொடுக்க போறீங்கன்னு தெளிவா யோசிக்கணும்.
மூன்றாவது, முடிவு தேதி, த கம்ப்ளீஷன் டேட். ஒரு டெட்லைன் வேணும். பேரம் பேசவே முடியாத நான் நெகோஷியபிள் டெட்லைன்.
ஆமா, ஜூன் 1, 2027க்குள்ள இந்த $250,000 என்கிட்ட இருக்கும். இது ஒரு உறுதிமொழி மாதிரி. இது ஒரு அவசரத்தை, ஏர்ஜென்சிய உருவாக்கும்.
அந்த இலக்க எப்பவாச்சோ ஒரு நாள் லிஸ்ட்ல இருந்து இப்பவே செய்ய வேண்டியது லிஸ்டுக்கு மாத்தும்.
நான்காவது, படிநிலை திட்டம், உத்தி, the phased plan, the strategy. எப்படி அதை அடைய போறீங்க? ஆர்கிடெக்ட் பிளான் மாதிரி. அஸ்திவாரம், சுவர், கூரைன்னு படிப்படியா.
ஒரு வருஷத்துல என்ன, அடுத்த 90 நாள்ல என்ன, இந்த வாரம் என்ன செய்யணும், இன்னைக்கு இப்பவே நீங்க எடுக்க வேண்டிய ஒரு சின்ன ஸ்டெப் என்ன?
பெர்ஃபெக்ட் பிளான் வர வரைக்கும் காத்திருக்காதீங்க. இப்போதைக்கு இருக்கிற அரைக்குறை திட்டம் கூட போதும். ஆரம்பிக்கிறது தான் முக்கியம்.
ஐந்தாவது, எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம், த ரிட்டன் கான்ட்ராக்ட். இதை எழுதி வைக்கணும். உங்க பிளான் வெறும் யோசனையா இல்லாம ஒரு காகிதத்துல இருக்கணும்.
தெளிவா ஒரே வரியில எழுதுங்க.
இந்த தேதிக்குள்ள நான் உங்க குறிப்பிட்ட இலக்கை அடைவேன். அதுக்காக நான் நீங்க கொடுக்க போற விலை செய்ய போற திட்டமை செய்வேன்.
இப்படி எழுதுறது உங்க எண்ணத்தை ஒரு உறுதியான பொருளா, டான்ஜிபிளா மாத்துது. உங்க மனசுல இருந்து நிஜ உலகத்துக்கு வருது. இது நீங்களே உங்க கூட போட்டுக்கிற ஒரு கான்ட்ராக்ட்.
ஆறாவது, முப்பரிமாண தோற்றம் காட்சிப்படுத்துதல். The 3D render, visualize the end. Architect எப்படி வீடு கட்டி முடிச்சா எப்படி இருக்கும்னு 3D படம் காட்டுவாரோ அதே மாதிரி.
நீங்க எழுதின அந்த ஒப்பந்தத்தை தினமும் 2 தடவை சத்தமா படிங்க. காலையில எழுந்ததும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும்.
படிக்கும்போது வெறும் வார்த்தைகளை பார்க்காதீங்க. அந்த இலக்க அடைஞ்சிட்டா எப்படி இருக்கும்னு உணருங்க. அந்த பணம் கையில இருந்தா என்ன உணர்வு? சுதந்திரமா, பாதுகாப்பா, ஒரு சாதனை உணர்வா?
இது ஏதோ மேஜிக் இல்ல. இது இமோஷனல் ஃபியூவல், உணர்ச்சி பூர்வமான எரிபொருள். சில நாள் சோம்பேறித்தனமா இருக்கும்போது இந்த உணர்வு தான் உங்களை முன்னாடி தள்ளும்.
இந்த 6 படிகளும் ஒன்னோட ஒன்று சேர்ந்தது. இது வெறும் ஆசைய ஒரு உறுதியான செயல் திட்டமா மாத்துது.
ஆமா, இது உங்க வெற்றிய நீங்களே டிசைன் பண்ற மாதிரி. என்ஜினியரிங் your success. உங்க முடிவை ஒரு தவிர்க்க முடியாத நிஜமா மாத்துது.
இந்த மாதிரி நீங்க ஒரு தெளிவான முடிவெடுத்து திட்டத்தோட செயல்படும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும். தடைகள்லாம் வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமா, நீங்க உங்களுடைய பெரிய பலவீனம்னு நினைச்ச விஷயம் இருக்கே, அதுவே உங்களுடைய தனித்துவமான சக்தி வாய்ந்த ஆயுதமா மாறலாம்.
இதுக்கு ஒரு உதாரணம் ஃபேஷன் மாடல் வின்னி ஹார்லோ. அவங்களுக்கு விட்டிலிகோ, அதாவது தோல் நிறமிழப்பு பிரச்சனை இருக்கு.
பொதுவா அழகுன்னா குறையே இல்லாத அழகுன்னு நினைக்கிற ஒரு துறையில இது பெரிய தடை இல்லையா?
ஆமா, வெறும் விழுப்பத்தோட இருந்திருந்தா அவங்க அதை மறைக்க முயற்சி செஞ்சிருக்கலாம், இல்ல அந்த துறையே விட்டு போயிருக்கலாம்.
ஆனா வின்னி ஒரு முடிவெடுத்தாங்க. தன்னோட நிலையை ஏத்துக்கிட்டது மட்டும் இல்ல, அதை தன்னோட சிக்னேச்சர் பிராண்டா மாத்துனாங்க.
அவங்க தோல் ஒரு குறை இல்ல, அதுதான் அவங்களோட அடையாளம். ஆயிரக்கணக்கான ஒரே மாதிரி இருக்கிற மாடல்களுக்கு நடுவுல வின்னி யாராலே மறக்க முடியாது.
அவங்க தன்னோட பலவீனத்தை ஒரு சூப்பர் பவரா மாத்திட்டாங்க.
இது ஒரு சக்தி வாய்ந்த ரீஃப்ரேமிங், விஷயங்களை வேற மாதிரி பாக்குறது.
நீங்க ஒரு குடியேறியவரா, இமிகிரண்ட், உங்க உச்சரிப்பு ஒரு குறைபாடுன்னு நினைக்கலாம். ஆனா நீங்க ஒரு முடிவெடுத்தா உங்க உலக பார்வை, உங்க பின்னடைவை சமாளிக்கிற திறன், ரெண்டு கலாச்சார அறிவு, இதெல்லாம் மத்தவங்க கிட்ட இல்லாத பலம்னு உணர்வீங்க.
நீங்க ஒரு புது டெவலப்பரா இருக்கலாம், அனுபவம் கம்மிங்கிறது ஒரு குறைபாடு மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க ஒரு முடிவு எடுத்தா நீங்க லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு ஓப்பனா இருக்கீங்க, நீங்க அதிக உந்துதலோட ஹங்க்ரியா இருக்கீங்கங்கிறது உங்க பலம்னு புரியும்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? நீங்க எதை உங்க குறைபாடா பாக்குறீங்க? இன்னைக்கு நாம பேசின விஷயங்களோட அடிப்படையில அதை எப்படி உங்க தனித்துவமான பலமா மாத்த முடியும்?
ஆமா, இதுக்கு தேவை ஒரு உண்மையான முடிவால வர்ற ஒரு சிந்தனை மாற்றம். நீங்க குறைபாடுன்னு நினைக்கிறது உண்மையில உங்க ஸ்பெஷல் அம்சமா இருக்கலாம்.
அப்போ இன்னைக்கு நாம பேசினதோட சாராம்சம் என்னன்னா, உண்மையான சக்தி வெறும் விருப்பத்துல இல்ல, அது உறுதியான முடிவுல தான் இருக்கு.
சரியான நேரத்துக்காகவோ மத்தவங்க ஓகே சொல்றதுக்காகவோ இல்ல ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காகவோ காத்திருக்க வேண்டாம். நீங்க முடிவு செஞ்சா போதும்.
அந்த கட்டிடக் கலைஞர் உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையோட ஆர்கிடெக்ட் நீங்க தான்.
பயணியா இருக்கிறது போதும். டிரைவர் சீட்டுக்கு வாங்க. அந்த 6 படி ப்ளூ பிரிண்ட சீரியஸா எடுத்துக்கங்க.
தெளிவு, விலை, காலக்கெடு, திட்டம், எழுத்து, காட்சிப்படுத்தல் இதெல்லாம் உங்க எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கிக்கிறதுக்கான டூல்ஸ்.
உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்களை வச்சு நீங்க ரொம்ப நாளா வெறும் விருப்பமா மட்டும் வச்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன? நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிற அந்த இலக்கு எது?
இன்னைக்கு ராத்திரியே அதை ஒரு உறுதியான முடிவா மாத்தி அந்த 6 படித்திட்டத்தை ஒரு பேப்பர்ல எழுதுனா உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் வரலாம்?
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். சில விஷயங்கள் ஆழமா புரிய ஒரு தடவைக்கு 2 தடவை கேட்டா நல்லா இருக்கும்.
ஆமா, நேரம் கிடைக்கும் போது இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்க. நிச்சயம் புது விஷயங்கள் பிடிபடும். இது போல இன்னும் பல ஆழமான அலசல்களை கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.